படுத்திய அண்ணனர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்ன முதல்ல உங்க 4 பேர்
ம்.
அத்திந்தோ திந்தியும் நந்தன திந்தாதினந்தோ தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோ அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோ தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோ ஆடாத ஜவ்வாது மல ஆடிடும் பொம்மி ஆனவன தாளாட்டும் ஈசனே அடி பொம்மி என் பாட்டு வந்தாயினோ என்னடி பொம்மி அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி பொக்கண்ணு முத்தாக தந்த பாட்டு படிச்சேன் பாட்டிலே பல கோடி நெஞ்சு நானும் முடிச்சேன். அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம் ததிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம். வட்ட வட்ட பொட்டு மெல்ல தட்ட தட்ட வந்ததம்மா நதி காத்து ஓ நதி காத்து. மொட்டு மொட்டு மெல்ல மெல்ல தட்ட தட்ட வந்ததம்மா துதி பாட்டு ஓ துதி பாட்டு. ஆடவை கணும் பாட்டு நம்ம சரவை கணும் பாட்டு ஆடவை கணும் பாட்டு நம்ம சரவை கணும் பாட்டு ஏறவை கணும் பாட்டு நம்ம கிறங்கவை கணும் பாட்டு. இந்த பாட்டு சத்தம் கேட்டு சுத்தம் பூமி எப்பொழுதோ அத்திந்தோம் இந்தியும் நந்தன திந்தாதினந்தோம் ததிந்தோம் இந்தியும் நந்தன திந்தாதினந்தோம். ஏ பொம்மி ஏ பொம்மி சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லும் மாறினாரோ இசைதானே ஓ இசைதானே. ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை முத்தம் தந்ததோ இசைதானே ஓ இசைதானே. ஆறு மனமே யாரு இங்கே அனைத்தும் மறைந்ததாறு ஆறு மனமே யாரு இங்கே அனைத்தும் மறைந்ததாறு. அறிவை திறந்து பாரு அறையில்லாதத சேரு அறையில்லாத தெரிஞ்சு ஆளே இல்லையம்மா. அத்திந்தோம் திந்தியும் தனதிந்ததினந்தோ ததிந்தோம் திந்தியும் தனதிந்ததினந்தோ. ஆடாத ஆடிடும் பொம்மி, அடமட தாளாட்டும் இசையடி பொம்மி. என் பாட்டு வந்தாயினோ என்னடி பொம்மி, அவன் பாட்டு இல்லாத என எங்கடி பொம்மி. முக்கண்ட முத்தாக தந்த பாட்டு படிசை காட்டிலே பல கோடி நின்று நானும் முடிசை. அத்திந்தோம் திந்தியும் தனதிந்ததினந்தோ ததிந்தோம் திந்தியும் தனதிந்ததினந்தோ இந்தாதினந்தோ இந்தாதினந்தோ. சொல்லப்பட்ட முப்பெரும் தேவி தேவர்களுடைய அருளால் நான் எனது அப்பா முத்துமாணிக்க செட்டியாருக்கும் துளசி அம்மாளுக்கும் மகளாக பிறந்தேன்.
ஆ. ம். ஆமா. ஆ.
என்னை மிகவும் செல்வமாகவும் சிறப்பாகவும் வளர்க்க வேண்டும் என்பதற்காக எனது அப்பா சம்பாதிப்பதற்காக வெளிநாடு சென்று விட்டார்.
ஓஹோ. ஆ.
நான் எனது அம்மா சொல்லை என்றும் தட்ட மாட்டேன்.
ம்.
இன்று வெள்ளிக்கிழமை எங்க அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க.
ஆமா. ஆ.
அவங்க வருவதற்குள் சிறிது நேரம் தோழிகளை அழைத்து விளையாடிவிட்டு அதன் பிறகு வீட்டில் உள்ள வேலை அனைத்தையும் கவனிக்க வேண்டும்.
ம். ஆமா. ஆமா ஆமா.
அதற்கு முன்பாக ஏன்னா ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறதுல எவ்வளவு சிரமப்படுறாங்க, அந்த சிரமப்படுறாங்க.
ம். சிரமம் உண்மைதான்.
ஏன்னா அவங்களை விட்டு நம்ம பிரியையில அந்த குழந்தைய படுற பாடு, நல்ல வழியிலே போகணும், தீய வழியில போகக்கூடாது அப்படி என்கின்ற கருத்தை முன்வைத்து விட்டு அந்த கருத்துக்காக ஒரு பாடல்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ.
ஏன்னா அப்பெல்லாம் வந்து தாய் தகப்பன் உண்டு.
சரி. ஆ.
உருண்ட மலை ஓரத்துல கொஞ்சம் லைட்டா இப்போ குறைச்சிருங்க. உருண்ட மலை ஓரத்துல உளுந்துகாய போட்டிருந்தேன். அந்த உளுந்த கூட்டி எள்ளும் முன்னே, அந்த உளுந்த கூட்டி எள்ளும் முன்னே, இந்த சண்டாள சீமையில இன்னைக்கு உரிமை சத்தந்தான் கேட்டதென்ன? காட்டி எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட? நான் கள்ள தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 கொஞ்சு. ஐயா நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சுகிற தேடி மூணு மழை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுகிற தேடி நாலு மழை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுகிற தேட போகையிலே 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 என்ன காணாங்குருத்தி மகே, ஐயா என்ன காணா குரத்தி மகே, ஐயா என்ன காணாங்குருத்தி மகே, கண்டிருந்து கண்ணி ஓட்டா என் காலு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெண்டு மாரடிக்க ரெண்டு மாரடிக்க நாழுத கண்ணீர் அரா பெருகி ஆன குளிப்பாட்ட, குளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குளிப்பாட்ட, நாம் பெத்த மக்கா நாம் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு நான் இப்போ பரலோகம் போறேனே போறேனே போறேனே. ஏ ஏ குருவிய நீ எங்கியல கூடாது, கத்தும் குருவிய நீ கதறியல கூடாது, ஏ குருவிய நீ எங்கியல கூடாது, கத்தும் குருவிய நீ கதறியல கூடாது, வளையன பெருகணமா அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா, வளையன பெருகணமா அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. சின்ன குருவிய நீ சினுங்கியல கூடாது, பொய் குருவிய நீ நொந்துகள கூடாது, சின்ன குருவிய நீ சினுங்கியல கூடாது, பொய் குருவிய நீ நொந்துகள கூடாது, அழகெனும் அறிவாளால் இந்த வலையினை அறுத்தெறிவோ, அழகெனும் அறிவாளால் இந்த வலையினை அறுத்தெறிவோ. வலியும் வேதனையும் மலையோடு போயிடுச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிருச்சு, வலியும் வேதனையும் மலையோடு போயிடுச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிருச்சு. வாங்க பறந்திடுவோம் குஞ்சுகளை வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம், குஞ்சுகளை வாங்க பறந்திடுவோம். என்ற எண்ணத்துக்கு முன்வர இல்லை.
ஆமா.
ஏன்னா தந்தை விட்டுட்டு, ஏன்னா எப்பவுமே நம்ம தந்தை தாய் கையை பிடிச்சி நடந்தவங்க இல்லையா, திடீர்னு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா எப்படி நம்ம பயணிக்கிறது அப்படின்னு இருக்கையில அந்த கலை தான் என்ன ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது.
ஆ. ஆமா ஆமா. ஆ. மன வேதனைப்படும். ஆ. ஆ.
தந்தையாக இருந்து தாயாக இருந்து, ஏன்னா யார் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி உலகத்துல வந்து எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்றதை மனதில் நினைத்து கொண்டு எப்பவுமே நம்ம தாய் தந்தையை நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய காலம் நம்ம வாழலாம்.
ம். ஆமா. ஆ. ஆமா.
ஏன்னா அந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததை வந்து நம்ம தெய்வத்தை நேரா பார்த்தது இல்லைல்ல.
வாழலாம் வாழலாம். தாய். ஆமா. அதான்
நம்ம அந்த உலகத்தை கொண்டு வந்து இதுதான் அழகு, இதுதான் நன்மை, இதுதான் தீமை அப்படின்னு சொன்னது தாய் தகப்பன் தானே.
ஆமா.
அவங்க வழி சென்றாலே அவங்க சொல்படி கேட்டு நடந்த நம்ம நல்ல ஒரு எதிர்காலத்தை அடையலாம்.
ஆ. ஆ.
நான் நல்ல எதிர்காலத்தை அடைஞ்சிருக்கேன் அப்படின்ற கருத்தை முன்வைத்து விட்டு என் கதை.
ஆ. ஆ.